Hello friends, welcome to my channel Secret Lover episode 3. Episode 3 start ஆகும்போதே குட்டி பசங்களாக இருக்கும்போது ஹைட் அண்ட் சீக் விளையாடுறாங்க. எப்பயும் போல் ராக் அண்ட் சிசர் அது விளையாடும் போது தோற்று போகிறது என்னமோ நம்ம ஜுன்ஷி தான். அவன் கவுண்ட் பண்ணிட்டு இருக்க ரெண்டு பேரும் போய் ஒளிறாங்க. எப்பயுமே இப்படி தான் நடக்கும். நான் தான் தோற்று போவேன். அப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிப்பேன். ஆனால் நான் அங்கே ஜின்னை மட்டும்தான் கண்டுபிடிப்பேன், அவனை என்னால் கண்டுபிடிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்புறம் அந்த பொண்ணு கவுண்ட் பண்ண இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. ரெண்டு பேரும் மேலே மேலே போய் ஒரு செவுத்துக்கிட்ட போய் ஒளிய அந்த பொண்ணு மேலே இருந்து ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சிட்டா. அச்சோ அவ கண்டுபிடிச்சிட்டாலே, ஏன் எப்பயுமே எங்களை கண்டுபிடிச்சாரா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம டூ தான் அவன் கவுண்ட் பண்ணிட்டு வந்துட்டே இருக்க அங்கே அவன்கிட்ட ஜுன்ஷி மாட்டிக்கிட்டான். ஜுன்ஷியோட நிழல் தான் தெரியுது. நிழலோட பக்கத்துல அப்படியே போற மாதிரி இருக்கு டூக்கு. ரெண்டு பேரோட நெத்தி நெத்தி இடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. என்ன கண்டுபிடிச்சிட்டியாடா, ஏன்டா என்ன கண்டுபிடிச்ச, எப்பயுமே அவன் என்னை கண்டுபிடிக்கும் போது என்னோட நிழலை வச்சுதான் கண்டுபிடிப்பேன்னு சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே ஓடுறாங்க. அப்புறம் இப்ப நடக்கிறத தான் காட்டுறாங்க. அப்படியே யோசிச்சுட்டே ஜுன்சி போயிட்டு இருக்க ஜின் வரா. என்னாச்சுடா, நீங்க ரெண்டு பேரும் சரியாயிட்டீங்களா இல்லையா, நேற்று அவனை பார்த்தியான்னு சொல்லி கேட்க ஒரு குட்டி ஃபிளாஷ்பேக்கை யோசிச்சு பார்க்கறான். உனக்கு என்ன பிடிச்சிருக்குல்ல, எனக்கு எந்த வழியில உன்னை பிடிச்சிருக்கோ அதே மாதிரி தானே உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லுன்னு சொல்லி டூ கேட்டுட்டே இருக்கான். என்ன பேசுறதுன்னு ஜுன்ஷிக்கு புரியல, அமைதியா இருக்கா. அப்படியே அவன் தோல்லையே அவன் சாஞ்சிட்டான். ஃபீவர்னால அப்படியே ஒரு மாதிரி மயங்கி விழுகிற மாதிரி விழுந்துட்டான். திடீர்னு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு இவனுக்கு. அவனை அப்படியே எழுப்பி ஒரு செகண்ட் அவன் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குறான். நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வளர்ந்தோம்டா, அதனாலதான் உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தப்ப ஒன்னாவே இருந்தோம்ல, நீ எங்க அம்மாவை பார்க்கறக்காக என் கூட பீச்சுக்கு வந்தீல, அப்புறம் ஸ்கூல்ல எனக்கு ஏதாவது அடிபட்டா கூட நீ தான் என்னை வீடு வரைக்கும் கூட்டிட்டு போவேன்னு சொல்ல, டே அது எல்லாமே நான் பண்ணேன், ஏன்னா உன்னை தனியாலாம் விட்டுட்டு என்னால போக முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி அப்படியே ஜுன்சி சொல்றான். இல்லடா நம்ம ரெண்டு பேரும் ஒரே பெட்ல ஒன்னா தூங்கணும்ல, மறந்துட்டியா? ஆமாடா என் வீட்டுல கெஸ்ட் ரூம் இல்லடா அதனாலதான் அப்படின்னு சொல்ல, நீ எப்பயுமே என்னை நல்லா பார்த்துப்ப, ஏன்டா இந்த மாதிரி பேசுறேங்கிற மாதிரி அப்படியே டூ பேசுறான். ஜோக் பண்றதை நிறுத்துடா, நீ நிறைய பொண்ணுங்க கூட டேட்டிங்ல இருந்திருக்க, திடீர்னு வந்து இப்படி சொல்ற அப்படிங்கிற மாதிரி டென்ஷனா இருக்கு. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்க ஜின் கேட்கற, என்னடா ஆச்சு அமைதியா இருக்க சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம மூணு பேரும் ஒன்னாவே இருந்தோம், இப்ப இது மாதிரி கஷ்டமா இருக்குடா, இந்த மாதிரி பார்க்கலாம் என்னால முடியாது, உனக்கு தெரியல நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளவு முக்கியம்னு தெரியுமா இல்லையா? அவன் ரொம்ப சைலண்டா இருப்பான், அவன்கிட்ட நீ போய் மன்னிப்பு கேளு ப்ளீஸ்டா, அவனை அப்செட் ஆக்காம பாருடா, நம்ம ரெண்டு பேரும் சரியாயிரும்டா, அவன் கூட மூணு பேரும் ஒன்னா இருக்கணும் புரியுதா? ஒருத்தர் நம்ம பார்க்க முடியாம போச்சுன்னா கடைசி வரைக்கும் பேசவே முடியாதுடா, உனக்கு புரியும்னு நினைக்கிறேன், டூ கிட்ட போய் நீ பேசு சரியா அப்படிங்கிற மாதிரி ஜின் சொல்ல, அப்புறம் மறுபடியும் குட்டி ஃபிளாஷ்பேக்கை யோசிச்சு பார்க்கறான். அதாவது அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணது சின்ன பையனா இருக்கும்போது ஸ்கூல்ல, அப்படி இப்ப தோல்லையே ஏறிட்டு போவான்ல அது, அதுக்கப்புறம் கிஸ் பண்ணனே பிடிச்சி தள்ளி விட்டான்ல, அது வரைக்கும் எல்லாத்தையும் திங்க் பண்ணிட்டு அப்படியே ஜுன்சி அமைதியா இருக்க, நீ கவலைப்படாத நான் சரி பண்ணிடுவேன்னு சொல்ல, அவன்கிட்ட ப்ராப்பரா பேசு, நம்ம மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் இருக்குல்ல, மூணு பேரும் ஒன்னா இருந்தா தான் நல்லா இருக்கும்னு சொல்லி அவ சொல்றா. அதை கேட்டுட்டு ஜுன்சி சரிடா ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டான். அவன்கிட்ட பேசலாமா மெசேஜ் பண்ணலாமான்னு மொபைலை பார்த்துட்டு யோசிச்சுட்டே அப்படியே நின்றுட்டே இருக்கான். அவனுக்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கு. அப்புறம் அப்படியே போய் பெட்ல உட்காந்துட்டான். அதுக்குள்ள ஒரு மைண்ட் வாய்ஸ் பேசுது. டோ ரொம்ப பாவம், உன்னோட ஃப்ரெண்டு தானே, இங்கே பாரு அவன் தானே முதல்ல ஆரம்பிச்சான், அவன்கிட்ட நீ பேசாத, அவனே வந்து மன்னிப்பு கேட்கட்டும்னு இன்னொரு உருவம் சொல்லுது. ஒரு பொம்மை மாதிரி கார்ட்டூன் கேரக்டரு. அவனை ரொம்ப லவ் பண்ணியிருக்கான், அது உனக்கு புரியுதா, அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண டைம் கொடுன்னு ஒன்று சொல்லுது. அடுத்துங்க ரெட் கலர்ல மான்ஸ்டர் மாதிரி இருக்கிறது, அவனை நீ புரிஞ்சுக்கவே புரிஞ்சுக்காதன்னு சொல்லுது. இப்படி ஆப்போசிட்டா ஒன்றும் இன்னொன்று பார்த்தா சப்போர்ட் பண்ற மாதிரி டூவை பத்தி பேசிட்டே இருக்க டென்ஷன் ஆகுது இவனுக்கு. இங்க பாரு நீ என்ன பண்ண போற என்ன பண்ண போறேன்னு கேட்க இன்னும் இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கு. முதல்ல போய் நான் குளிக்கிறேன் போ அப்படிங்கிற மாதிரி டென்ஷனா எந்திரிச்சிட்டான். போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு நான் போய் குளிச்சுட்டு வரேன், அப்பதான் டென்ஷன் இல்லாம இருக்கும்னு சொல்லிட்டு மொபைல் கீழே வச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான் குளிக்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் நல்லா மழை பெய்யுது. காலேஜ்ல தான் நின்றுட்டு இருக்கான். ஆஹா மறுபடியும் மழை பெய்யுதே, ஏன் தான் இப்படி மழை வருதோங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கான். கையில கொடை இல்லையில, ஸோ திங்க் பண்ணிட்டு அப்படின்னு நின்றுட்டே இருக்க. அப்புறம் அப்படியே அங்க பார்த்தா ரெண்டு பேரும் மழையில ஓடி போனாங்கல்ல, அதெல்லாம் அப்படியே கண்ணு முன்னாடி வருது. டூவை நான் இழந்துருவேனா, கண்டிப்பா அவனை என்னால இழக்க முடியாது அப்படின்னு மனசுக்குள்ள புலம்பிட்டே நிக்க திடீர்னு பார்த்தா அங்க ஜின்னும் டூவும் பேசிட்டு வராங்க. இங்க பாரு நீ எல்லாத்தையும் சரி பண்ணிருன்னு சொல்லி முடியெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு பாத்துக்கிட்டே இருக்கா. இவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா பார்க்கும்போது ஜுன்ஷிக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு, ஹார்ட்லாம் பெயின் ஆகிற மாதிரி இருக்கு. ஏன் திடீர்னு எனக்கு இந்த மாதிரி இருக்கு, ஒண்ணுமே புரியலையேங்கிற மாதிரி ஷாக்கா இருக்கு. அமைதியா நின்றுட்டு இருக்க டூ கரெக்டா ஜுன்ஷியை பார்க்க ஒரு செகண்ட் அவனை பார்த்தனையும் ஜுன்ஷி அப்படியே ஓட ஆரம்பிச்சிட்டான். இதை புடி நான் வரேன்னு சொல்லிட்டு டூ அவனை ஃபாலோ பண்ணிட்டு போக ஆரம்பிச்சிட்டிங்களாடா, சீக்கிரம் எல்லாத்தையும் சரி பண்ணுங்க சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஜின் அங்கே நின்றுட்டு இருக்க அப்படியே வேகமா ஓடிட்டே இருக்கான் ஜுன்சி. ஒரு நிமிஷம் நில்லுடா நில்லுடான்னு சொல்லிட்டு இவன் ஃபாலோ பண்ணிட்டு போறான். வேகமா போகும்போது ஆப்போசிட்ல ஒரு கார் வருது. கார்ல இடிச்சிருவான்னு பயந்து டக்குன்னு அவனை ஹக் பண்ணிட்டு என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி அவன் கையை பிடிச்சி வா வீட்டுக்கு ஒன்னா போலான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் தனியாவே போறேன். தனியா போறியா, அதெல்லாம் முடியாது, நீ என் கூட தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே கத்திட்டே டூ இருக்கான். ஜுன்ஷிக்கு என்ன பேசுதுன்னு புரியல. ஒரு செகண்ட் அமைதியா அவனை பார்த்துட்டே இருக்கான். மழை வேற நிக்கிற மாதிரி தெரியல. வாடான்னு சொல்லி கையை பிடிச்சி தர தரன்னு கூட்டிட்டு வந்துட்டான். அவன் வீட்டுக்கும் வந்தாச்சு. என்னதான் வீட்டுல டிரா பண்ணிட்டுல நீ போங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க அவன் போற மாதிரி தெரியல. நீ ஓபன் பண்ணுடா வீட்டை அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே நிக்கிறான். சரி நான் போய்க்கிறேன் நீ போடான்னு சொல்லி இவன் கேட்கற மாதிரி தெரியல. இவனே டோர் ஓபன் பண்ண குடுகுடுன்னு ஜுன்ஷி உள்ள போயிட்டு நீ எதுக்குடா உள்ள வர போடான்னு சொல்ல அவன் போற மாதிரி தெரியல. டோரை லாக் பண்ணிட்டு அவன் வர்றதுதான் ட்ரை பண்ணிட்டே இருக்கான். ஒரு மாதிரி இருக்கு ஜுன்ஷிக்கு. டச் பண்ணலான்னு கையை கிட்ட கொண்டு போனா டக்குன்னு கையை அந்த பக்கம் ஜுன்ஷி எடுத்துட்டான். டூக்கு தான் ஒரு மாதிரி ஃபீலிங்ஸா இருக்கு. அதுக்குள்ளே இவனுக்கு தும்மலா வருது. நீ போய் முதல்ல குளிச்சுட்டு வா, அப்புறம் உனக்கு சளி பிடிச்சிடும்னு சொல்ல, உனக்கு ஏற்கனவே ஃபீவர் இருக்கு, முதல்ல நீ போய் குளி சரியா அப்படிங்கிற மாதிரி டூவை பார்த்து சொல்றான். அவன் அப்படியே ஜுன்ஷியோட பக்கத்துல வந்துட்டே இருக்க, இல்ல நீ போ இல்ல நீ போ நீ போன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்க, ஒன்னா குளிக்கலாமான்னு டூ கேட்க, இல்ல நான் ஓடுறேன் அப்படின்னு சொல்லி வேக வேகமா போயிட்டான். இதுக்கிடையில ஒரு மியூசிக் வந்தது. மியூசிக்கை பார்த்தா செம்ம காமெடியா இருக்கும். குடுகுடுன்னு ஓடி போவான். அவனோட ட்ரெஸ் எடுத்துட்டு வரான், அப்புறம் டவல் எடுத்துட்டு வரான். ஒன்னு ஒன்று பண்ணிட்டே இருக்கான் ஜுன்ஷி. அவனுக்கு அப்படியே டூவை பார்க்கும்போது ஒரே வெக்க வெக்கமா வருது போல. இந்த அடான்னு டவலை கையில கொடுத்துட்டு குடுகுடுன்னு ஓடிட்டான். இதெல்லாம் பார்க்கும்போது டூ அப்படியே சிரிச்சுட்டே இருக்க ஒரு மாதிரி ஹாப்பியாவும் இருக்கு அவனுக்கு.
டவலாவது கொடுத்துட்டு போனானேங்கிற மாதிரி புது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இவன் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு வழியா குளிச்சுட்டு அப்படியே அந்த பக்கம் வந்துட்டான். வந்தோடனே ஜுன்ஷிக்கு பழைய நினைவுகள் அப்படியே கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்கு. அங்க ஒரு ரேக்ல பழைய திங்ஸ் எல்லாம் அப்படியே வச்சிருப்பான் போல. இவங்க சின்ன வயசுல யூஸ் பண்ண எல்லா திங்ஸு கூட நோட்டு புக்கு, பொம்மை, பாலுன்னு எல்லாமே அங்கே இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ஜுன்ஷிக்கு பழைய ஞாபகம் வரும் போல. அதில் ஒரு ரேக்கை மட்டும் ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அதில் ஒரு பவுச் இருக்கு. அந்த பவுச்சை பார்க்கும்போது, சாரி நான் ஜுன்ஷின்னு சொல்லிட்டேன், டூ தான் வருவான், நான் ஜுன்ஷின்னு தெரியாமல் வந்துருச்சு. ஸோ டூ அப்படியே அந்த திங்ஸ் எல்லாம் பார்த்துட்டே இருக்கான். அதில் ஒரு நோட் புக் இருக்குது. அதை எடுத்து பார்க்கும்போது இவனோட நோட் புக் போல் அவன் தான் அப்படியே மெமரிக்காக வச்சிருப்பான். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஹோம்ஒர்க் பற்றி எல்லாமே இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது டெஸ்ட் எழுதின பேப்பர்ஸ் எல்லாமே இருக்கா, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னொன்று இதை பத்திரமா வச்சிருக்கியான்னு ஜுன்ஷி கிட்ட கேட்க, ஜுன்ஷி கையில் காஃபியோட அங்கே வரான். அவன் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கான். இந்தா இந்த டீயை குடி சொல்லிட்டு அமைதியாக அவனை பார்த்துட்டே இருக்க அப்படியே டூ ஜுன்ஷியை பார்க்க, எனக்கு ஒரு முக்கியமான ஒர்க் இருக்கு, நான் போறேன்னு சொல்லி அந்த பக்கம் போக நில்லுன்னு சொல்லி டக்குன்னு பின்னாடி ஹக் பண்ணிக்கிறான். நான் உன்கிட்ட சொல்லணும், எப்போ எனக்கு உன்னை பிடிக்க ஆரம்பிச்சிச்சின்னு சொல்லவா அப்படின்னு சொல்லி அப்படியே ஜுன்ஷியை பார்த்து ஹக் பண்ணிட்டு பேச ஆரம்பிக்கிறான். ஜுன்ஷிக்கு ஒரு மாதிரி இருக்க டூ அவன் மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படியே ஷேர் பண்றான். அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் இதை விட்டுறலான்னு தான் நினைச்சேன். ஏன்னா நான் மற்றவங்க கூட டேட்டிங்ல இருந்தா அட்லீஸ்ட் உன்னை மறப்பேன்னு நினச்சி தான் ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். பட் என்னால் முடியல. ஒரு ஒரு டைம் உன்னை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். நீ அந்த பொண்ணுக்கிட்ட, அதாவது ஜின்னிக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஃபுல்லாக புரிஞ்சுது எனக்கு உன்னை மட்டும்தான் பிடிக்கும்னு. நீ ரொம்ப பாப்புலர்டா, அதனால தான் நீ இந்த மாதிரி நினச்சிருக்க. பட் இது இதோட விட்டுரு அப்படின்னு சொல்ல, என்னால் உன்னை ஈஸியெல்லாம் மறக்க முடியாது, ப்ளீஸ் நிறைய நான் ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு உன் கூட இருந்தால் தான் பிடிக்கும், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, உன்னோட அதாவது பார்வை என் மேலே படணுங்கிறதுக்காக உனக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து நான் பண்ணியிருக்கேன்னு சொல்ல ரெண்டு பேரும் கேம் விளையாடுவாங்க. அது ஏதோ ஷூட்டிங் கேம் போல. அதில் ஃபர்ஸ்ட் நம்ம டூக்கு சுத்தமாக விளையாட தெரியாது. நம்ம ஜுன்ஷி தான் இப்படி விளையாட அப்படி விளையாடுன்னு ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்துருக்கான். அவனுக்கு பிடிச்சதெல்லாம் இவன் பண்ணணுங்கிறதுக்காக நல்லா ட்ரை பண்ணி சூப்பராக விளையாடுறான். சுற்றி இருக்க எல்லாருக்கும் ஷாக்காக இருக்கு, வா இவன் ரொம்ப சூப்பராக விளையாடுறான்னு. ஜுன்ஷி அவன் கிட்ட நல்லா விளையாடுறடா அப்படின்னு சொல்லியிருப்பான். ஒரு ஒரு மூமெண்ட்லேயும் இவன் கூடவே இருந்ததெல்லாம் ஜுன்ஷியோட கண்ணு முன்னாடி வருது. அப்படி யோசிச்சுட்டே இருக்க ஜுன்ஷியோட பக்கத்துல போக, உனக்கு பசிக்குதான், நான் சாப்பாடு ஆர்டர் பண்றேன்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பக்கம் திரும்புறான். பட் டூ அவனை விடுற மாதிரி தெரியல. அப்படியே அவனுக்கே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஜுன்ஷியும் அந்த கிஸ்ஸை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருந்தது. வேணான்னு சொல்லி தள்ளிலாம் விடல. அவனும் டீப்பாக கிஸ் பண்ணிட்டே இருக்கான். ஒரு செகண்ட் ஜுன்ஷிக்கு அப்பதான் தெரியுது, ஐயோ நம்ம என்ன பண்றோம்னு. டக்குன்னு ஒரு செகண்ட் தள்ளிட்டு அவனை பார்த்துக்கிட்டே இருக்க அப்புறம் டூ மறுபடியும் அவனை பார்த்துட்டு க்ளோஸாக கிஸ் பண்ண ஆரம்பிக்க இவனும் அந்த கிஸ்ஸை அக்செப்ட் பண்ற மாதிரி தான் பண்றான். இப்படி இவனுக்கு ரெண்டு பேருக்குள்ள கிஸ்ஸிங் மூமெண்ட்டு கொஞ்சம் டீப்பாக அப்படியே போயிட்டே இருக்கு. இவனுக்கு லவ்வை சொல்ல மாட்டானுங்க, ஆனால் கிஸ் மட்டும் பண்ணிக்குவானுங்க, எல்லா சீரீஸ் மாதிரி தான். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா தான் போகிறாங்க வராங்க. ஒரு ஒரு மூமெண்ட்டும் ஒன்றா தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில எல்லாமே மாறிடுச்சுன்னு வாய்ஸ் ஓவர் வேற கேட்குது ஜுன்ஷிக்கு. அதுக்கப்புறம் இப்போ ஜுன்ஷி வந்து டூவோட வீட்டில் தான் இருக்கான். ஏதோ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கான். உன் அப்பா எப்படா வருவார் அப்படின்னு சொல்லி கேட்க, அவர் வரக்கு ஒரு 3-4 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன், பரவாயில்ல நல்லது தானே அவர் இங்கே இல்லாமல் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு லிப்ஸு கிட்டே ஒட்டியிருக்கா சாஸ் எடுத்து அப்படியே அதை லிப் பண்ணிட்டு டூ அவனை பாக்குறான். என்னடா பண்றேங்கிற மாதிரி ஜுன்ஷி அவனை பார்த்துட்டே இருக்க, இது ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான். ஆ ஸ்வீட்டா இருக்கா, சரி இந்தா நீயே சாப்பிடுன்னு சொல்லி அவன் சாப்பிட்டுட்டு இருந்த ஸ்நாக்கை அப்படியே அவன் வாயில வச்சுக்கிட்டு இருக்கான். இப்படி இவங்க மூமெண்ட் போயிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்கூல்ல தான் காட்டுறாங்க. அதாவது பிஸியா ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணிட்டு கிளம்புறாங்க. டூ அங்க வரான். இவங்க ரெண்டு பேரையும் பாக்குறதுக்கு, நீங்க ரெண்டு பேரும் சரியாயிட்டீங்களா, இப்பதான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு, இதே மாதிரி இருங்கன்னு சொல்லிட்டே இருக்க டக்குன்னு ஜுன்ஷிய டூ அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். பக்கத்துல ஜின் இருக்கா. அது அப்பதான் ஜுன்ஷிக்கு புரியுது, என்ன பண்ற டூ வீடுன்னு சொல்ல, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வீட்டுக்கு போய் போலாமான்னு சொல்ல, போதும் போதும் ரெண்டு பேரும் சரியாயிட்டீங்கல்ல, இதே மாதிரி க்ளோஸா இருந்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்குன்னு சொல்லி ஜின் சொல்றா. என்ன சொல்ற எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அப்படியே ஜுன்ஷி பார்க்க, விளையாடாத, ஏ நீ அவன்கிட்ட சொல்லிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லி அவ கேக்குறா. சொல்லிட்டேன்னு சொல்ல, நாங்க ரெண்டு பேரும் ஒரே டீம் தான். என்ன சொல்ற புரியல, எனக்கு எப்பயோ தெரியும் அவனுக்கு ஒன்று ரொம்ப ரொம்ப பிடிக்கணும், நான் தான் அவன்கிட்ட சொன்னேன், அவன் மனசுல இருக்கிறது உன்கிட்ட சொல்லணும்னு, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா அதுவே எனக்கு சந்தோஷம் தான் சொல்ல, அட பாவி நம்ம ஸ்கூல்ல இருக்கும் முதல்ல தள்ளுடாங்கிற மாதிரி ஜுன்ஷி கையெடுத்து விடுறான். சரி நீங்க போங்கப்பா, நான் தனியா லைப்ரரிக்கு போறேன், நான் தேர்ட் வீலாலாம் இருக்க மாட்டேன்னு சொல்லி ஜின் பாய்ன்னு சொல்ல அவங்க ரெண்டு பேரும் போறாங்க. ஏய் வா வான்னு கூப்பிட்டுட்டே இருக்கான். பட் அப்படியே ஜின்னு சிரிச்சுக்கிட்டே நிக்க இவங்க ரெண்டு பேரும் வெளியே வராங்க. அம்மாவோட கடைக்கிட்ட வந்தோடனே அவ்வளவு நேரம் கையை பிடிச்சிருந்த ஜுன்ஷி டக்குன்னு டூவோட கையை எடுத்து விடுறான். ஏ வந்துட்டியா, வா வா எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்ல, வரேம்மான்னு சொல்லிட்டு வேகமா ஜுன்ஷி போய் ஹெல்ப் பண்றான். ஆனா அது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு டூக்கு. அம்மாவை பார்த்தோன்னே டக்குன்னு கையை எடுத்துட்டான்ல அது. அதுக்குள்ள டூ என்ன பண்ணிட்டு இருக்க வா வான்னு சொல்ல, இதோ வரேன் ஆண்டின்னு சொல்லிட்டு அவனு வரான். ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க மூமெண்ட் போயிட்டு இருக்க அடுத்த நாள் பார்த்தா ஸ்கூல்ல தான் காட்டுறாங்க. காலேஜ்ல ஜுன்ஷியை சுத்தி நிறைய பேர் நிக்கிறாங்க. எல்லாரும் அவன்கிட்ட என் குரூப்ல, அதாவது உங்க டிராமா குரூப்க்கு நான் வரேன் வரேன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ஃபார்ம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பாக்குற டூக்கே ஒரு மாதிரி இருக்கு. உள்ள வந்து பார்த்தா அங்க ரூம்ல நிறைய பேரு, ப்ளீஸ் இந்தாங்க என்னோட அக்செப்ட் பண்ணுங்க அக்செப்ட் பண்ணுங்கன்னு எல்லாரும் கொடுத்துட்டே இருக்காங்க. இதை தள்ளி நின்று டூ பார்த்துட்டே இருக்க ஒரு பொண்ணு வேகமா ஒரு வீல் மாதிரி இருக்கா. அதுல அப்படியே உருண்டு உருண்டு வரா. எக்ஸ்கியூஸ் மீ எக்ஸ்கியூஸ் மீன்னு. ஹாய், என்ன உனக்கு ஞாபகம் இருக்கா, எனக்கு உன்னை பார்த்தோன்னே பிடிக்கும், அதாவது நானும் உன் ட்ராமா குரூப்ல ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல, அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு இருக்க, ப்ளீஸ் என்னோட ஃபார்மை ஏத்துக்கோ இந்தான்னு சொல்லி கையில கொடுக்க அதை பாக்குற டூக்கு செம்ம டென்ஷனா இருக்கு. ஜுன்ஷி உன்னை டிபார்ட்மெண்ட்ல வர சொன்னாங்க, அர்ஜென்ட் ஒர்க் வான்னு சொல்ல, ஓ அப்படியா, இதோ நான் வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க, நான் இப்ப கிளம்புறேன், நீங்க ஃபார்ம்ல இங்க முன்னாடி கொடுத்துருங்க, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஜுன்ஷி அந்த பக்கம் போறான். அந்த பொண்ணுக்கு தான் அப்படியே ஜொல்லு ஊத்திட்டு பாத்துக்கிட்டே இருக்கா. அவன் மேக்கப் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப காமெடியா தான் இருந்தது. அவ ஹேர் ஸ்டைல் எல்லாமே. ஒருவேளை அவங்களுக்கு அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் அதெல்லாம் பிடிக்கும் போல. எனக்கு அதை பார்க்கும்போது சின்ன பொண்ணு மாதிரி தோணுச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தாலும் ஜுன்ஷி எப்ப பார்த்தாலும் கேம் விளையாண்டுட்டே இருக்கான். இதை தள்ளி உட்காந்து பார்த்துட்டு இருக்க டூக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே பின்னாடி போய் அவனோட அந்த ஷோல்டர்ல அவனோட ஃபேஸை வச்சுட்டு டக்குன்னு அவனை ஹக் பண்ணிக்கிறான். என்ன பண்றேன்னு சொல்ல, எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி கேம் விளையாடுற, எனக்கு கொஞ்ச நேரம் உன்னை ஹக் பண்ணிருக்கணும் போல தோணுதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு கிஸ் பண்ணா ஏதோ ஒரு மெசேஜ் வருது. அது சாரி நான் மறந்துட்டேன், என் ஃப்ரெண்டுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் ஜுன்ஷி போயிட்டான். டூக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு. ஆமா இவனுக்கு கேமை விட நான் இம்பார்ட்டனே கிடையாதுன்னு சொல்லி புலம்பிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் இவங்க கிளப்புக்கான அந்த பார்ட்டி, ஃப்ரெஷர்ஸ்க்கான பார்ட்டி, அங்க இருக்கிற அந்த பொண்ணு அப்படியே ஜுன்ஷியை பார்த்து ஜோல் ஊத்திட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கா ஸ்நாக்ஸ். எல்லாரும் ஸ்நாக்ஸ் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஜுன்ஷி எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருக்க அப்படியே ஹாப்பியா இருக்குது அந்த பொண்ணுக்கு. எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லி அங்க சீனியர் ஒருத்தர் இருப்பான் போல எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்க, இந்தாங்க பீஸான்னு சொல்லி டூ கொண்டு வந்து கொடுக்க அங்க இருக்க பொண்ணுங்கெல்லாம் டூவை இங்க உட்காரு இங்க உட்காருன்னு சொல்றாங்க. இதெல்லாம் பாக்குற ஜுன்ஷிக்கு செம டென்ஷன் ஆகுது, என்ன அவன்கிட்ட இவ்வளவு க்ளோஸா இருக்காங்கன்னு. அதுக்குள்ள ஜுன்ஷிக்கு ஃபோன் வருது, ஏதோ ஃபுட் ஆர்டர் பண்ணிருக்கோம் வந்து வாங்கிக்கோங்கன்னு. ஓ அப்படியா, நான் வரேன்னு சொல்ல, ஃபுட் வாங்க போறியா, நான் கூட வரவா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்கிறா. இல்ல நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லி டக்குனு டூ சொல்றான். வேணாம் நாங்க ரெண்டு பேரும் ஹேண்டில் பண்ணிக்கிறோம்னு சொல்ல, அது உங்ககிட்ட கொஞ்சம் நான் பேசணுவான்னு சொல்லிட்டு அப்படியே தர தர இழுத்துட்டு போக ஒரு மாதிரி இருக்கு அந்த பொண்ணுக்கு. கிளப் ஆஃபீஸ் கூட டக்குன்னு கூட்டிட்டு போயிட்டான் ஜுன்ஷிய. அப்படியே க்ளோஸா போய் நிக்க ஒரு மாதிரி இருக்கு. எதுக்குடா என்ன தனியா கூட்டிட்டு வந்தேன்னு சொல்ல, நான் சாப்பாடு வாங்க தானே போனேன், ப்ளீஸ் விடு, ஜூனியர்ஸ்லாம் பாத்துக்கணும்ல, யாராவது நம்மளை பார்த்துட்டா பிரச்சனை ஆயிருங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டே இருக்கான். இந்த பொண்ணு சும்மா இருக்க மாட்டா போல, ஜுன்ஷியை தேடிட்டு அவ பாட்டுக்கு வந்துட்டே இருக்க. இவன் கிஸ் பண்ணலான்னு போக, என்ன பண்ணிட்டு இருக்க, நம்ம ஸ்கூல்ல இருக்கோம், வேணாம் இதெல்லாம் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஹாய் you நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஜின்னு வந்து நிக்கிறா. டோர் வேற ஓப்பனா இருக்கா. அந்த பொண்ணு எட்டி எட்டி பார்க்க டக்குன்னு ரெண்டு பேர் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஜுன்ஷி சாப்பாடு வாங்க வந்தா டூ பின்னாடியே வந்தான். அதான் உங்களை தேடிட்டு வந்தேன்னு சொல்ல, அப்படியாவா நம்ம ரெண்டு பேரும் போலான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கையை பிடிச்சி இழுத்துட்டு அப்படியே ஜின் போயிட்டா. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டே இருக்க, என் மேல நீ கோமா இருக்கேன்னு ஜுன்ஷி கிட்ட கேட்க, ஜுன்ஜி கேட்குறான், உனக்கு ஜெலஸா இருக்கு அது யூமை மேல கரெக்டா, ஏன் இந்த மாதிரி பண்றேன்னு சொல்ல, எல்லாருக்கும் நம்ம டேட்ல இருக்கோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிட்டா பிரச்சனை இல்லைல்ல, அதை பத்தி தான் நான் யோசிக்கிறேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, இங்க பாரு நம்ம ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம், திடீர்னு பாய் ஃப்ரெண்டா மாறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, டக்குன்னு கிஸ் பண்ற மாதிரி பக்கத்துல டூ போறான். நான் சொல்றதை முதல்ல புரிஞ்சுக்கோ, இந்த மாதிரி என்கிட்ட பெர்மிஷன் இல்லாம கிஸ் பண்ண வராதுன்னு சொல்ல, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, உனக்கு கிஸ் பண்ணணும்னு தோணுது, பட் எல்லாம் ஓகே, நம்ம வேணா ஒன்று பண்ணலாம், ராக் அண்ட் சிசர் விளையாடலாம், ராக் பேப்பர் சிசர் விளையாடலாம், அதுல என்ன வருதுன்னு பார்க்கலாம், நான் வின் பண்ணிட்டா நான் சொல்றபடி தான் நீ நடந்துக்கணும், நீ வின் பண்ணிட்டா நீ சொல்றதை நான் பண்றேன்னு சொல்ல, ஃபர்ஸ்ட் டைமா அங்க பார்த்தா நம்ம ஜுன்ஷி வின் பண்ணிட்டான். ஐ நான் வின் பண்ணிட்டேன் வின் பண்ணிட்டேன்னு ஹாப்பியா இருக்கு. ஆனா எனக்கு ஒரு கண்டிஷன், என்னது, ஒரே ஒரு மாசம் மட்டும்தான் இது, நோ கிசிங் நோ டச்சிங், அதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே வேணும், உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு பிங்கி ப்ராமிஸ் பண்றதுக்காக கையை நீட்டுறான். சரி ஓகே 1 மந்தாவது ரிலாக்ஸா இருக்கலாம்னு சொல்லி ஓகே சொல்லிட்டு ஜுன்ஷியும் ப்ராமிஸ் பண்ணிட்டான். அட பாவிகளா ஏன்டா இப்படி பண்றீங்க, இந்த சீரீஸ் கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கிறதே இவன் அப்பப்போ கிஸ் பண்றது, அவன் அதை வேணான்னு சொல்றதுதான், அதையே பார்த்தா ஒரு மாசத்துக்கு முட்டுக்கட்டை போட்டு மூடி வச்சுட்டானுங்க. கண்டிப்பா இந்த சீரீஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகும்னு நினைக்கிறேன். அடுத்த எபிசோடு பார்த்தேன், இன்னைக்கு கிஸ் தானே வேணானே நான் மற்றதெல்லாம் பண்றேங்கிற மாதிரி ஆரம்பிச்சிட்டான் நம்ம டூ பையன். அப்படிதான் நடக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த எபிசோட் ப்ரமோ சூப்பராக இருக்கு. ஸோ ஒரு வாரம் வெயிட் பண்ணாதான் பார்க்க முடியும். அடுத்த வாரம் தான் என்ன நடக்குதுன்னு தெரியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.